தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இங்க மாபெரும் கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சியின் சார்பாக. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மின்கட்டண உயர்வு. ஒரு காலத்துல ஆண்டுக்கு 20 விழுக்காடு ஊதிய உயர்வு கொடுத்த துறை மின்கட்டணம். மின்வாரிய துறையில 20% ஊதிய உயர்வு கொடுத்தாங்க, போனஸ் கொடுத்தாங்க. ஆனா அப்படிப்பட்ட மின்வாரிய துறை இன்னைக்கு நஷ்டத்துல இருக்குன்னா அதற்கு காரணம் ஊழல் நிர்வாகமான இந்த திராவிட நிர்வாகம். ரெண்டே காரணம் தான். ஒன்னு ஊழல் நிர்வாகம், இன்னொன்னு திறமையற்ற நிர்வாகம். உங்களுக்கு தான் எப்படி ஆட்சி செய்யணும்னே தெரியல. ஒரு மன்னன் முறையறிந்து வரி விதிச்சாதான் அந்த அரசு நல்ல அரசா இருக்கும். எல்லா ஊழலையும் நீங்க பண்ணிட்டு எல்லாத்துலயும் நிலக்கரி கொள்முதல்ல ஊழல், மின்வாரிய உபகரணங்கள் வாங்குறதுல ஊழல், மின்வாரிய ஊழியர்கள் பணி நியமனத்துல ஊழல், பகுதி நேர இல்லாட்டி தொகுப்பு ஊதியத்துல ஒரு ஊழியரை பதிவு செஞ்சாலும் அதுலயும் ஊழல், அனைத்திலும் ஊழல் இருக்கக்கூடிய இந்த ஊழல் நிறைந்த இந்த ஊழல்வாதிகளால நிச்சயமா நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்க முடியாது. இன்னைக்கு இங்க போட்டிருக்காங்க புகைப்படம், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ஒவ்வொரு நாளும் செய்தி. அந்த கொலை வழக்குல நீங்க பாத்தீங்கன்னா எல்லா கட்சி சேர்ந்த பிரமுகர்களும் இருக்காங்க. ஆனால் இதில் பெருமைப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, எங்கள் நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகள் அந்த கொலை வழக்கு பின்னணியில இல்லை. எந்த ஊர்ல வேணாலும் எடுத்துக்கோங்க, திருநெல்வேலியில எடுத்துக்கோங்க, மதுரையில எடுத்துக்கோங்க, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு எல்லா கொலை வழக்கு எடுத்தாலும் அதாவது எல்லாத ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு பிரமுகர்கள் ஒரு இருக்காங்க. அப்ப குற்ற பின்னணி உள்ள இருக்கிறவங்க பிற கட்சிகளை இருப்பாங்க. நேர்மையான அரசியல் களத்தை விரும்பும் தம்பி தங்கைகள் நாம் தமிழர் கட்சியில தான் இருப்பாங்க. அண்ணன் சொல்லுவார் அடிக்கடி, மாற்றம் அப்படின்றது வேணும் அப்படின்னு. ஒவ்வொரு தனி மனிதனும் அடிப்படையில இருந்து மாற்றம் இருக்கணும். சங்கத்தமிழ்ல சொல்லியிருக்காங்க, முறையறிஞ்சுதான் ஒரு மன்னன் வரி விதிக்கணும்னு. உங்க அப்பா நல்லாதான் தமிழ படிச்சாரு, ரொம்ப அருமையா எழுதினாரு. ஆனா நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு. நீங்க தமிழை நல்லா படிச்சீங்க, எழுதுனீங்க. ஆனால் ஈழத்தில் என் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது பதவி நாற்காலியில இருந்து அதை வேடிக்கை தானே பார்த்தீங்க. உங்களுக்கு தேவை பதவி. நாம் தமிழர் கட்சியோட பிள்ளைகளோட கோரிக்கைகள், அண்ணனோட ஆட்சி என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாம் அடுத்த தேர்தலை நோக்கி பணி செய்து கொண்டிருக்க நேரத்தில் நாங்கள் மட்டும்தான் அடுத்த தலைமுறையினருக்கான ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாரும் பாருங்க, எங்களோட நோக்கம் தேர்தல் கிடையாது. இப்பயே எல்லா கட்சியிலையும் எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தமிழகம் முழுவதும் மின்கட்டண உயர்வு, சட்டம் ஒழுங்கு முறைகேடு அப்படின்னு சொல்லி ஊருக்கு ஊருக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் செய்து மக்களின் நலனுக்காக உழைக்கக்கூடிய Naam Tamilar கட்சி அப்படின்றத நீங்க மறந்துடக்கூடாது. ஒரு முறையாவது சிந்திச்சு பாருங்க. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காக வாக்களிக்க வேண்டியது ஒவ்வொருத்தரோட கடமை. 500க்கும் 1000த்திற்கும் ஆசைப்பட்டு எளிய அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய நேர்மையான பிள்ளைகளை நீங்க மறந்துடாதீங்க. 2026லாவது எதிர்கால இந்தியாவை வளரும் தலைமுறையினருக்காக அரசியல் செய்யும் நாம் தமிழர் பிள்ளைகளுக்காக வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.